Hello everyone, this is Parthiban, welcome to SAP VieWS. இப்போது 2024னுடைய ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏப்ரல்லேருந்து, ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த நிதியாண்டு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் NEET UG 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம் எழுதுவீங்க. எழுதி முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங்க்கும், அதே போல் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்க்கும், அது மட்டும் இல்லாமல் வேறு பாண்டிச்சேரி சென்டாக் இந்த மாதிரியான மருத்துவ கலந்தாய்வுலையெல்லாம் கலந்துக்குவீங்க. அப்போது இந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர்டாக வச்சுருக்கணும், இது வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாலும் இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து இதை பற்றின ஒரு புரிதல்கள் இல்லாமல் இருக்காங்க. இல்லைன்னா அதில் குழப்பங்கள் இருக்குது. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போது நீங்கள் வந்து என்டிஏக்கு நீட் அப்ளிகேஷன் போடும்போது டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே அப்லோட் பண்ணல. இந்த வருஷம் 2024இல் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருப்பீங்கன்னா, passport size photo, post card size photo, signature, ரெண்டு கைகளினுடைய 10 விரலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, சிக்னேச்சர், இது மட்டும்தான். சரி, இப்போது நீங்கள் வந்து எந்த கேட்டகரி நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தாலும், அதாவது ஓபிசியில் வரீங்க, ஓபிசி ஜென்ரலில் வரீங்க, அதாவது ஓபிசி இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிறது ஓபிசி சர்டிஃபிகேட்டினுடைய ஃபார்மேட் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ 2023இல் நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கிற ஓபிசி சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதனுடைய வேலிடிட்டி முடிஞ்சுது. அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டினுடைய அவகாசம் காலாவதி ஆகிவிட்டது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு நியர்பையில் இருக்கிற ஒரு இ-சேவை மையத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்து இப்போவே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். உடனடியாக செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. ஏப்ரல் ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2024க்கான நிதியாண்டு துவங்கிவிட்டதால் இப்போ இருந்தே நீங்கள் என்ன செய்யலாம், அதுக்கான பணிகளை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு வந்து இன்கம் சர்டிஃபிகேட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போது இன்கம் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி முதல்ல அதை வாங்கிக்கணும். வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓபிசி நான் அப்ளை பண்ணிட்டேன் சார், அதாவது ஓபிசின்னு மென்ஷன் பண்ணிட்டேன் நீட் அப்ளிகேஷனில் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு அப்படின்னு இ சேவை மையத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓபிசியில் நான் கிரீமிலேயரில் வர்றீங்களா, அதாவது இடபிள்யூஎஸில் வர்றீங்களா, ஓபிசி ஜென்ரலில் வர்றீங்களா அப்படிங்கிற அந்த முடிவு எடுக்க வேண்டியவங்க வந்து அதாவது தாலுக்கா ஆஃபீஸில் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற தாசில்தார் ஆர் டெப்டி தாசில்தார் அவங்க முடிவெடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு மெயினாக நான் வந்து ஓபிசியில் வர்றேன் அப்படின்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மட்டும் கவனிக்கவும். ஏன்னா மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம சொல்கிற தகவல் தேவைப்படாது. அதாவது ஜென்ரலில் இருக்கிறேன், நான் எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறேன், எஸ்டி கேட்டகரியில் இருக்கிறேன்னா அவங்களுக்கு இது நம்ம சொல்கிறது உபயோகப்படாது. இருந்தாலும் எண்ட் ஆஃப் the video வரைக்கும் அவங்களும் பார்த்துருங்க. இப்போ ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து எந்த கேட்டகரியில் வரீங்க, இடபிள்யூஎஸில் வரீங்களா, ஜென்ரலில் வரீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ண முடியாது. உங்களுக்கு அந்த சான்றிதழ் வழங்கக்கூடிய அந்த அதிகாரிகள் வந்து உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் கலந்துக்க போகிறேன், ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் வந்து மார்க் அதிகமாக வாங்கியிருக்கிற மாதிரி இருந்ததுன்னா எய்ம்ஸு, ஜிப்மர் இல்லைன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள்லையும் 15% சீட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் மார்க் வாங்கியிருக்கிறீங்க, பாஸ் மார்க் வாங்கியிருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓபிசி சர்டிஃபிகேட் தேவை. இல்லை சார், நான் வந்து ரொம்ப கம்மியான மார்க், ஜஸ்ட்டு பாஸ் மார்க் மட்டும்தான் வாங்கியிருக்கிறேன் நீட்டில், இப்போ நான் வந்துட்டு டீம்டு யூனிவர்சிட்டி கிடைச்சாலும் நான் போய் சேர்ந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ற மாணவர்களுக்கும் ஆல் இண்டியா கோட்டாவில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்போது ஓபிசி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. அப்போது அதை நீங்கள் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டு ப்ரொடியூஸ் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாங்க, ஓபிசியில் நீங்கள் வந்து என்சிஎல்ல வரீங்களா, ஜென்ரலில் வரீங்களா. அடுத்து அதே போல் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் நான் கலந்துக்க போகிறேன், இப்போ நான் வந்து பிசி கேட்டகரியில் வர்றேன், ஆர் எம்பிசியில் வர்றேன், பிசிஎம்மில் வர்றேன், ஜென்ரலில் வர்றேன், எஸ்சி கேட்டகரியில் வர்றேன், ஆர் எஸ்சிஏ கேட்டகரியில் வர்றேன், எஸ்டியில் வர்றேன், what ever it is. அப்போது ஆல்ரெடி உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குதுன்னா அதுவே போதுமானது. ஓகேங்களா? இல்லை நான் வந்து எப்போவோ எடுத்தது, அதை நான் திரும்பவும் அப்டேட் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் பேரண்ட்டில் எய்தர் ஃபாதர் ஆர் மதர் அவங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டும் இருக்கட்டும், ஐ மீன் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இருக்கட்டும். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஃப்யூச்சரில் தேவைப்படும். மாணவர்களுடைய பெயரில், கேண்டிடேட்டினுடைய பெயரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா, இப்போது நீங்கள் கவுன்சிலிங்கில் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க, அது மாணவருடைய பெயர்லேயே இருந்துச்சு அப்படின்னா ரீஃபண்ட் ஆகிறதுக்கு அவங்களுடைய roll number, NEET application number இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இன்னமும் ஓப்பன் பண்ணலைன்னா தாராளமாக இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம், டைம் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு கூட செய்யலாம். ஓகேங்களா? இப்போவே அவசரம் இல்லை. எக்ஸாம் டைமில் நீங்கள் படிக்கிறதை விட்டுட்டு இதை செய்ய சொல்லலை, நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மெடிக்கல் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் மெஸ் பில் கட்டுறதுக்கு பணம் அனுப்புவாங்க. அப்போது அதுக்கும் வந்து பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். இல்லை நான் வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடிய ஒரு மாணவர், அந்த வகுப்பினர், அந்த கேட்டகரியில் வர்றேன் அப்படின்னா அதுக்கும் வந்து அக்கௌண்ட் டீட்டெயில் இதெல்லாம் கேட்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் நீங்கள் வந்து வங்கி கணக்கு துவங்கிட்டீங்க அப்படின்னா இந்த அரசு சார்ந்த அந்த கணக்கு வழக்குகளுக்கெல்லாம் வரவு செலவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? பேங்க் அக்கௌண்ட்டு, பேங்க் பாஸ்புக்குக்கு இந்த இமேஜை நான் கொடுத்துருக்குறேன். அதே போல் ஆதார் கார்டை பற்றி உங்களுக்கே தெரியும். நீட் அப்ளிகேஷன் போடும்போது நிறைய அதில் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகாமல் பழசாக இருந்தது, ஓடிபி வரல, ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரல அப்படின்னு நல்லா இருந்தது. இப்போது அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிருக்கும். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு எப்போவாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தது அப்படின்னா அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லை சார் இப்போ தான் நான் ரீசெண்டாக அதை அப்டேட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதையே அப்படியே வச்சுக்கலாம். திரும்பவும் இன்னொரு டைம் அப்டேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சரி, அடுத்தது நீங்கள் பேன் கார்டு எடுப்பதற்கு தகுதியானவர், அந்த வயதை நீங்கள் வந்து அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அது மாணவராக இருந்தாலும் மாணவியராக இருந்தாலும் ஓகேங்களா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுவும் வந்து நான் ஃப்யூச்சருக்கு தான் சொல்கிறேன், உடனே செய்யுங்க, இன்றைக்கே செய்யுங்க அப்படின்னு சொல்லலை. இது வந்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய கவனத்திற்கு. வரும் நாட்களில் நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு கூட இதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா மே 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு டைம் நிறைய இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜூன் ரிசல்ட் வர்றதுக்குள்ளே இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம்.
அதெல்லாம் விட்டுட்டு கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அரிபரியில் போய் வாங்கினீங்க அப்படின்னா சில சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து சேரும், சிலது வர்றதுக்கு லேட் ஆகும். அப்போது நீங்கள் வந்து அதெல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அப்லோட் பண்ணும்போது உங்கள்கிட்ட இப்போ நம்ம சொல்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா அது ரொம்ப சிரமமாக போயிடும். இதில் நம்ம சொன்ன விஷயங்கள் போக வேறு ஏதாவது டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னா 2024னுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே அஃபீஷியல் வெப்சைட்டில், அது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலிங்காக இருந்தாலும் சரி, ஆல் இண்டியா கோட்டா MCC conduct பண்ணுற ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்காக இருந்தாலும் சரி, மற்றபடி சென்டாக் பாண்டிச்சேரி இந்த மாதிரியான கவுன்சிலிங்கில் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அப்போது லேட்டஸ்ட்டாக கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண பிறகு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதையும் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கான எல்லா அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்தது போனஃபைடு சர்டிஃபிகேட். இதுவும் நிறைய டைம் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் +2 எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தால், ரிப்பீட்டர்ஸாக இருந்தால் நீங்கள் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க, அதுவே போதுமானது. இப்போது ஃப்ரெஷராக இருக்கிறவங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது உங்களுடைய 10th mark sheet, 11th mark sheet if applicable அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, டிசி கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து மறக்காமல் உங்கள் ஸ்கூலில் எந்த மாதிரியான ஃபார்மேட்டில் போனஃபைடு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களோ அந்த போனஃபைடு சர்டிஃபிகேட்டு தமிழ்நாடு மாணவராக இருக்கும் பட்சத்தில் 6th 12th வரைக்கும் நீங்கள் எத்தனை ஸ்கூலில் படிச்சீங்களோ, பிரேக் ஆகி பிரேக் ஆகி படிச்சிருக்கீங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் எல்லா ஸ்கூல்கள்லையும் வாங்கிக்கிங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் பள்ளியிலேருந்து இல்லைன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் சிஇஓ வந்து அவரே அதுக்கான அறிவிப்பு கொடுப்பாங்க. அந்த அறிவிப்பு வந்த உடனே நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் கண்டினியூஸாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. ஓகேங்களா? அடுத்தது நீட் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன எந்த passport size photo, post card size photo வச்சுருந்தீங்களோ அதை வந்து மினிமம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருந்தால் ஒரு 20 காப்பி பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ ஒரு 4 காப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா இதைத்தான் நீங்கள் நீட் அட்மிட் கார்டுலேயும் ஒட்ட போகிறீங்க. அதே போல் at the time of certificate வெரிஃபிகேஷனுக்கும் நீங்கள் இதை தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இதுக்கான வேலைகளை இப்போ நிதியாண்டு ஆரம்பிச்சிருச்சு, ஏப்ரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இருந்து ஒன் பை ஒன்னாக அந்த ஒர்க்கை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சுருங்க. 2023 நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட்டோ இல்லைன்னா வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டோ வச்சுருந்தீங்கன்னா அது வந்து இந்த நிதியாண்டுக்கு செல்லாது, பொருந்தாது. அப்போ இந்த நிதியாண்டுக்கு நீங்கள் வந்து வருமான சான்றிதழும் ஓபிசி சர்டிஃபிகேட்டும் புதுசாக திரும்பவும் ஒரு டைம் அப்ளை பண்ணி வாங்கணும். அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பிஃபோர் கவுன்சிலிங்குள்ளே வாங்கிடுங்க. கவுன்சிலிங் கால் ஃபார் பண்ணுறதுக்குள்ளே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். நீட் 2024க்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில் மெடிக்கல் காலேஜில் டே 1ல் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க. அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். இல்லை சார், எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஷின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஷின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஷின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.